Hello friends, welcome to trending Tamil tips. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புக்கு தேவையான, அதாவது உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான ஒரு சில குறிப்புகள் வந்து பார்க்க போகிறோம். கூடவே வந்து சமையலுக்கு தேவையான ஒரு சில குறிப்புகளும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு 4 பல்லு பூண்டு, காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய், கிட்டத்தட்ட ஒரு 10 காஞ்ச மிளகாய் இருக்கும். ஒரு பெரிய கோலிகுண்டு சைஸ் அளவுக்கு வந்து புளி வந்து நல்லா வந்து எண்ணெய் விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு பிறகு என்ன பண்ணுறேன்னா, ஒரு கைப்பிடி அளவு, அதாவது ஒரு கப் அளவுக்கு வந்து பெரண்டையை வந்து இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம சின்ன சின்ன பீசஸாக வந்து எடுக்கும் போதே அதில் இருக்கக்கூடிய நார் எல்லாம் வரும் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் முத்தலாக இருக்கிறதால அந்த உள்ளே இருக்க சதப்பகுதி மட்டும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வந்து எலசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நார் மட்டும் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை க்ளீன் பண்ணும்போது கையில் வந்து க்ளவுஸோ அல்லது பிளாஸ்டிக் கவரை போட்டு கட்டிட்டு அதுக்கு பிறகு க்ளீன் பண்ணிங்கன்னா கை வந்து கொஞ்சம் நமைச்சல் இல்லாமல் இருக்கும். இல்லைனா நீங்கள் அப்படியே வெறும் கையாலே க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா கையெல்லாம் ரொம்பவே வந்து அரிக்கும். அதனால் கையில் வந்து க்ளவுஸ் போட்டுன்னு க்ளீன் பண்ணுங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நார்மல் குக்கிங்க்கு பயன்படுத்தக்கூடிய ஆயிலும் பயன்படுத்தலாம். அதை விட நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்தி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நம்ம வந்து perandai thogaiyal தான் வந்து பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் வந்து பெரண்டையை வந்து இது போல் தொகையலாக பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து எலும்பெல்லாம் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டாவது எலும்பு முறிவெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த எலும்பெல்லாம் சீக்கிரம் கூடுறதுக்கு வந்து இது பயன்படும். இந்த ப்ராசஸ் பண்ணும்போது அடுப்பு வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. இது வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அந்த அந்த பச்சை வாசனை வந்து போகாது. ரெண்டாவது வந்து அந்த perandai வந்து ஒரு மாதிரி வந்து அரிக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே சிம்மில் வச்சு இந்த இது போல் கலராக வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி வந்து எடுத்துக்கணும். இப்படி பண்ணும்போது தான் நம்ம பெரையல், அதாவது தொகையல் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கலர் வராத அளவுக்கு பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து நமிக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இந்த பொருள் எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சி கொண்டு வந்துடலாம். நல்லா சூடு ஆறின பிறகு அரைச்சி கொண்டு வந்துடலாம். தண்ணி வந்து தாராளமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். மொத்தமாக வந்து இதுக்கு வந்து ஒரு நான் 70 ml வந்து எனக்கு எண்ணெய் செலவாச்சு. ஸோ எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரு 2-3 நாள் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கடுகு பொரிஞ்ச பிறகு தேவைப்பட்டால் கொஞ்சமாக வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம வந்து நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த perandai, அதை வந்து சேர்த்துக்கலாம். நான் கூடவே வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை அந்த அரைச்ச பேஸ்ட்லேயே வந்து சேர்த்துருக்கிறேன். ஸோ இப்படி வந்து செய்து கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மழை நாள் ஆச்சுன்னா தாராளமாக வாரத்துக்கு ரெண்டு டைம் அல்லது 3 டைம் கொடுக்கலாம். வெயில் நாள் ஆச்சுன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் 2 டைம் அப்படி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து உடம்புக்கு ரொம்பவே வந்து சூடு. அதனால் மழைக்காலங்கள் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். ரெண்டாவது வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அப்போது வந்து சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால நம்ம வந்து நிறைய வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் தேவைப்பட்டால் அப்பப்போ இடையில வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டு மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்குமே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட குழந்தைங்களுக்கும் கொடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இட்லி எல்லாம் நம்ம அவசரத்துக்கு வந்து எடுக்கிறோம் அப்படின்னா அந்த இட்லி வந்து டக்குன்னு வந்து எடுக்க வராது. பாதி இட்லி தான் வரும், பாதி இட்லி வந்து தட்டிலே வந்து ஒட்டிக்கும். ஸோ டக்குன்னு வந்து இட்லி வந்து தட்டிலேருந்து எடுக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது பெரிய பாத்திரத்தில் வந்து இது போல் ஒரு பிளேட்டில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த இட்லி தட்டை வந்து ஒரு நிமிஷம் அல்லது 30 செகண்ட் வந்து இப்படி வச்சு எடுத்துட்டு நம்ம இட்லி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா அந்த இட்லி பிளேட்டை வந்து தலை கீழே கவுத்துட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு எடுத்திங்கன்னா அந்த சூடெல்லாம் டக்குன்னு குறைஞ்சிட்டு அந்த இட்லி வந்து அந்த தட்டில் வந்து ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், நம்ம சூடாக இருக்கும்போது எடுத்தோம் அப்படின்னா பாதி இட்லி தான் வரும். என்னதான் நம்ம எண்ணெய் தடவி இருந்தாலும் அல்லது கிளாத் போட்டு எடுத்தாலும் கொஞ்சம் வந்து ஒட்டிட்டு வரும் இல்லையா? ஸோ இட்லி வந்து நிறைய வந்து அப்போ வேஸ்ட் ஆகும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது ஒரு பிளேட்லேயோ கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த இட்லி தட்டை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து எடுத்தோம் நம்ம அப்படின்னா அந்த இட்லி எல்லாம் வந்து டக்குன்னு வந்துட்டு எடுக்க வந்துடும். ரெண்டாவது வந்து இட்லி வந்து வேஸ்ட் ஆகாமல் ஃபுல்லாக வந்துட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ கட்டாயம் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த சோப்பெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து இது போல் மீந்துடும். அந்த சோப்பு வந்து என்ன ஆகும்னா ஒரு சிலர் வந்து தூக்கி போட்டுருவாங்க, ஒரு சிலர் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு பயன்படுத்திப்பாங்க. ஸோ இந்த டிப்பு வந்து அந்த வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய சோப்பு வந்து எப்படி வந்து ரீயூஸ் பண்ணுறது அப்படின்றது பார்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து இந்த அளவுக்கு வந்து சோப்பெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெட்டட் பேக் இருக்கும் இல்லையா, அதில் வந்து போட்டுட்டு நம்ம வந்து டாய்லெட்டில் வந்து ஃப்ளஷ் பண்ணுறோம் இல்லையா, அந்த டேங்க்கில் வந்து போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு டைமும் ஃப்ளஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த சோப்போட ஃப்ளவரோட ரொம்ப வந்து நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்குவோம் இல்லையா, இது போல் நெட்டட் பேக்கில் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே டைரெக்டாக சேர்த்திங்கன்னா அந்த நெட்டுக்குள்ளே இருக்கிற சோப்பெல்லாம் வந்து சட்டுன்னு கீழே விழுந்துரும். ஸோ ஒரு டைம் வந்து இப்படி சேர்த்துட்டு அதை நல்லா மூடி போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு ரெண்டாவது ரவுண்ட் வந்து அதுக்குள்ளே பாருங்கள் 2 நெட்டட் பேக் போட்ட மாதிரி இருக்கும். ஸோ இது போல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சாக்ஸ் இருந்துச்சுன்னா அந்த சாக்ஸ்குள்ளே போட்டு இந்த நெட்டட் பேக்குள்ளே போட்டுட்டு நம்ம அந்த டேங்க்குள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா அந்த சோப்பு வந்து அந்த டேங்க்கில் போய் ஒட்டிக்காமல் இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம ஒரு ஒரு டைமும் ஃப்ளஷ் பண்ணும்போது அந்த சோப்போட ஃப்ளவரும் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த தண்ணியில் வந்து வரும். ஸோ இதனால் நம்மளோட டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட் ஸ்மெல் இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் வந்து இந்த சோப் வந்து இருக்கும், கரைஞ்சி போயிடும் இல்லையா.
ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா டெய்லியும் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் இந்த நெட்டட் பேக் எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய சோப்பு வந்து போட்டுட்டு பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய தேவையில்லாத சோப்பை வந்து இப்படியும் வந்து ரீயூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஒரு ஒரு டைமும் ஃப்ளஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த சோப்போட ஃப்ளவரும் சேர்த்து வந்து வரதால் டாய்லெட் வந்து பேட் ஸ்மெல் இல்லாத இருக்கும். ஸோ இதே போல் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.